போலீஸார் தடுத்து நிறுத்திருக்காங்க. புது புது வழக்கத்தை எல்லாம் கொண்டு வராதுங்க, நீங்கள் இது மாதிரி பால் குடம் எடுத்துகிட்டு போகணுன்னா நீங்கள் கோர்ட்டில் டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து தான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு வேணால் பையில் வச்சு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு வழி இல்லாமல் அவரும், ஏன்னா இந்துக்கள் எப்பொழுதுமே சட்டத்தை உட்பட்டவர்கள், போலீஸ் சொல்கிறதை கேட்டுட்டு மதிக்கவில்லை.
சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள்.
அதனால் அவர் இப்போ இதில் பையில் எடுத்துகிட்டு போய் அங்கே வழிபாடு செய்திருக்கிறார். இது ஒரு பக்கம். தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. அங்கே வந்து அடியார்கள், குறிப்பாக இந்த திருவாசகம் இதெல்லாம் முற்றோதல் செய்யக்கூடியவங்க தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அதற்கு வந்து 200 ரூபா கட்டணம் வசூலித்ததை இதே செய்திகள் சிந்தனைகளில் நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ என்னென்னா, அது திரும்ப இதே போல் நேற்று 17ஆம் தேதி முற்றோதல் செய்ய போயிருக்காங்க. பெண்களும் ஆண்களும் போயிருக்காங்க, வயசானவங்க எல்லாரும். ஆனால் அவங்கள எல்லாம் அடித்து துரத்திருக்காங்க, இங்கெல்லாம் வந்து வரக்கூடாதுன்னு. சரி, கோயிலில் இவ்வளவு நம்மளை இது பண்ணுறாங்க, யார்கிட்ட முறையிடுறது அப்படின்னா அதிகாரிகள், HRMC அதிகாரிகள். அவங்க இவரை தாண்டி அவங்க ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்கிறதாக அந்த பக்தர்கள்லாம் ஒரு வீடியோ காட்சியிலே பேசியிருக்காங்க. இந்த இரண்டு செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னபடி எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்கு ஆவலோடு குதூகலத்தோடு பட்டாசு வெடித்து தீபாவளி கொண்டாடுவோம். இன்றைக்கு நீங்கள் 2 செய்தி சொல்லியிருக்கீங்க. இந்த செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சி ஆரம்பிச்சிலும் நான் பார்த்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட வாரத்துக்கு 1 அல்லது 2 செய்தியோ HRMCயினுடைய ஹிந்து சமய அறநிலையத்தினுடைய சட்ட மீறல், விதி மீறல், இதை பற்றி செய்தி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நாம் அதை சொல்லிகிட்டே இருக்கோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ்லேயே maximum violation of laws, maximum ஊழல் நடக்கக்கூடிய ஒரு துறைன்னா அறநிலையத்துறைன்னு சொல்ல முடியும். தொடர்ந்து அவ்வளோ செய்தி பார்க்குறோம். இப்போ நீங்கள் 2 செய்தி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த செய்தி
அதாவது கண்டெம்ட் ஆஃப் the court அதிகமாக இருக்கக்கூடிய துறையும்,
இருக்கு. ஆமாம் ஆமாம், சட்ட மீறல், கோர்ட்டு மீறல் எல்லாத்தையும் மீறக்கூடிய ஒரு அமைப்புனா இந்து சமய அறநிலையத்துறை தான். இப்போ நீங்கள் 2 செய்தி சொல்லியிருக்கீங்க. 2 செய்திகளை குறித்து என்னுடைய சிந்தனை என்பதை விட அதை கேட்ட உடனே வாசகர்கள் மனசுலேயே பல சிந்தனை உயிர்த்திருக்கும். எல்லாருக்குமே இந்த செய்தியை சொன்னதுக்காகவே முதல்ல ஸ்ரீடிவியை பாராட்டணும். இப்படிப்பட்ட நிலையில் தமிழகம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வதற்கான ஒரு செய்தியாக இந்த செய்தி நீங்க கொடுத்துருக்கீங்க. வாசகர்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்ல போறேன், புதுசாக ஒன்றும் சொல்ல, ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் எல்லாருக்குமே தெரியும் இந்த எல்லா விஷயங்களும். அந்த நீங்க சொன்ன செய்தி தினமலர் பேப்பர்ல வந்திருக்க முதல் செய்தி திருப்பரங்குன்றத்திலே தெளிவா போட்டிருக்காங்க. திருப்பரங்குன்றத்திலே மலை மீது இருக்கக்கூடிய சுனை நீரூற்று, அந்த நீரூற்று முருகப்பெருமானுடைய வேரால் எடுத்து கீறப்பட்டு அந்த சுனையிலே குளித்து நக்கீரர் சாப விமோச்சனம் பெற்றார் என்பது ஒரு புராண நம்பிக்கை வரலாறு.
அப்ப என்ன ஒரு பழக்கம்னா, மூலவர் கையில் இருக்கக்கூடிய வேலையை ஒவ்வொரு ஆண்டும் எடுத்துக்கொண்டு அந்த மலை மேல உள்ள சுனையில போய் அங்க 24 முறை அந்த சுனையில வந்து அபிஷேகம் செய்து திருநீராட்டி பூஜை செய்து திருப்பி கொண்டு வந்து ஊர்வலமா எடுத்துட்டு வந்து திருப்பி வந்து மூலவர் கையில ஒப்படைப்பாங்க. இது ஒரு வழக்கம். அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய கருப்பணசாமி கோயிலுக்கு வந்து அந்த வெள்ளி கவசம் பூ போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. ஒரு பெரிய விழாவாக நடக்கும். இந்த மாதிரி அதே போல விழாவாக நடந்திருக்கு. இந்த விழாவுக்கு வந்து அந்த பகுதியினுடைய EO மற்ற கோயில் அதிகாரிகள் எல்லாம் தலைமையை தாங்கி அவங்களாம் வழி நடத்தி அனுப்பி வச்சிருக்காங்க.
ம்
அதே அந்த வேல் ஊர்வலமாக ஊர் முழுக்க எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. இத்தனை நடந்திருக்கு. இப்ப அந்த கோயிலுடைய அந்த அந்த வேலுக்கு வந்து அந்த சமயத்துல தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. மற்ற நேரத்தை யாரும் பண்ண மாட்டாங்க. மூலவர் கையில இருக்கும். அப்ப இவர் நேர்த்தி கடன் செலுத்துவதற்காக இவர் வேண்டிட்டு இருக்கார். அந்த சுனைக்கு வந்து நீராட்டுவதற்காக இந்த வேல் எடுத்துக்கொண்டு செல்லப்படும் போது நான் வந்து பால் 40 நாள் விரதம் இருந்து பால் குடம் சுமந்து போய் அதுக்கு நான் அபிஷேகம் பண்றேன். இப்ப நீங்க ஒரு நேர்த்தி கடன் நீங்க வேண்டிட்டு இருக்கீங்க இது ஒரு கோயிலுக்கு, அதை தடுத்தோம்னா எந்த அளவுக்கு ஒரு மனசு உங்களுக்கு பாதிப்பு வரும் யோசனை பண்ணி பாருங்க. இப்போ கோயிலுக்கு எத்தனையோ நேர்த்தி கடன் இருக்கும். நடந்து வரேன், பாதை ஒரு அடி அடியா எடுத்து வரேன், இந்த மாதிரி பல நேர்த்தி கடன் இருக்கும்.
ம்
மொட்டை அடிக்கிறேன், நடந்து வரேன், இங்க வீட்டிலே நடந்து வரேன், இப்படி பல நேர்த்தி கடன் இருக்கும். அது செய்யாதே என்று சொல்வது தனிநபர் மத உரிமை வழிபாட்டு உரிமையில தலையிடக்கூடிய ஒரு செயல். இப்ப போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த திருப்பரங்குன்றத்துல மலை மீது உள்ள அந்த சுனையில வந்து இந்த வேலை எடுத்துக்கொண்டு போய் அதுக்கு நீராட்டுவது என்பது வழக்கமான உள்ள நடைமுறை. ஆனால் அதுக்கு நீ போய் பாலபிஷேகம் பண்றது புதிய நடைமுறை, பண்ணாத. நீ அதுக்கு போய் கோர்ட்ல பர்மிஷன் வாங்கிட்டு வந்து அப்புறம் பண்ணு. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி அது மலை மேல போய் வந்து பிரியாணியை சமபந்தி போஜனம் நடத்துவதுக்காக பிரியாணியை சாப்பிட போறேன், ஆடு கோழி வெட்ட போறேன்னு சொல்லி போனானே, அது ஏற்கனவே இருக்க நடைமுறையா கேட்கறேன்.
ம்
ஆயிரம் காலமா இருக்க நடைமுறையா?
ம்
அதுக்கு மட்டும் அனுமதி கொடுக்குறீங்கல்ல. இப்ப வேளாங்கண்ணி மாதான்னு ஒரு இப்ப பாத யாத்திரை போறாங்க, எத்தனை ஆயிரம் வருஷமா போயிட்டு இருக்காங்க. சில பத்தாண்டுகளாக புதிதாக வந்த நடைமுறை, அதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க.
ஒரு வாரத்துக்கு முன்னால் வந்து I love Muhammad
I love Mohammed, அது என்ன புது நடைமுறை தானே?
இப்போ ஆம்பூரில் அதை வச்சு பேரணியெல்லாம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்களே. நம்ம கூட தடை கோரி இந்து அமைப்புகள்லாம் அதற்கு அது வந்து மத
அழகா எடுத்து கொடுத்தீங்க. அப்ப இவங்க புதுசாக புதுசாக பல விஷயங்களை ஏற்படுத்துவாங்க, அதுக்கெல்லாம் அனுமதி கொடுப்பாங்க. காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செயல்படுத்துவதற்கு ஒரு பக்தர் நேர்த்திக்கடன் மேற்கொண்டால் நீ அதுக்கு போய் கோர்ட்ல போய் டைரக்ஷன் வாங்கிட்டு வா. அப்ப நாளைக்கு நான் வீட்டுல போய் சாமிக்கு மணி அடிக்கணுமா, கோர்ட்ல போய் பர்மிஷன் வாங்கிட்டு வா. கோயில்ல போய் நான் பூஜை பண்ணணுமா, நெத்தியில விபூதி வைக்கணுமா, கூடாதா, கோர்ட்ல பர்மிஷன் வாங்கிட்டு வா. கோர்ட் எதுல தலையிட முடியும்? ஆகவே இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமைகள் மறுக்கப்படுகின்றன இந்த ஸ்டாலின் ஆட்சியில. தெளிவா அதை நம்ம பார்க்கிறோம். இப்ப பக்ரீத்துக்கு ஆடு வெட்டுறாங்க, ரோட்ல வெட்டுறான், ஒட்டகத்தை வெட்டுறான், அதுக்கு தடுப்பீங்களா நீங்க?
அதுக்கான கோர்ட்ல பெர்மிஷன் வாங்கிட்டு வந்தா பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா கோர்ட்டு தடுத்திருக்கிறது, இருந்தாலும் கூட வந்து இது வந்து நடைமுறையில் இருக்கிறது. அதனால ஹிந்துக்கள் வந்து போராடணும், தங்களுடைய உரிமையை நிலைநாட்ட போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி போராடி போய் அந்த பால் குடத்தை நேர்த்தி கடனை செலுத்திய அவரை நம்ம பாராட்டணும். அடுத்ததா நீங்க இன்னும் செய்தி சொல்லியிருக்கீங்க, தென்காசி. தென்காசி கோயில் என்பதே வடக்கே இருக்கக்கூடிய காசிக்கு நிகராக தெற்கே ஒரு காசியிலே ஒரு அதே போல ஒரு சிவனுக்கு ஒரு கோயில் நிறுவ வேண்டும் என்று பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட கோயில்.
டிட்டோ அது அப்படியே இருக்கு.
டிட்டோ, அதுக்கு நிகரானது, ஈக்குவல். அப்ப அப்படிப்பட்ட கோயில்ல வந்து சிவனுடைய தேவாரத்தையோ திருவாசகத்தையோ ஓதாமல் எங்க போய் ஓதுவாங்க?
நான் அந்த அமைச்சரே அல்லையா சொல்றதுனால அது மாதிரி எல்லாரும் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறாரு.
ரோட்ல வந்து நமாஸ் பண்றான், அதுக்கு அனுமதிக்கிறீங்க. இவங்க ரோட்லயா பண்ணாங்க? காசிக்கு நிகரான தென்காசியில இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல போய் முற்றோத நிகழ்ச்சி வந்து 21 வருஷமா தொடர்ந்து ஒவ்வொரு மாசம் பண்ணிட்டு இருக்காங்க. புது, நீங்க சொல்ற புது வழக்கம் இல்ல, 21 ஆண்டுகளாக இதே ஆலயத்துல பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் வந்து அனுமதிச்சிருக்காங்க. இப்ப ஏன் தடுக்கிறீங்க?
ஸோ இப்படி புரிஞ்சுக்கலாமா? ஒன்று புது வழக்கம்னு சொல்லி ஒன்று தடுத்து நிறுத்துறாங்க, இன்னொன்று பழைய வழக்கமா இருந்தாலும் அதையும்
ஆமா, அப்படி சொல்ல அதையும் தடுத்துருங்க. இந்துக்கள் வழிபடக்கூடாது. இதே நீங்க பாருங்க, போன மாதம் வந்து இதே நிகழ்ச்சி நடந்த போது 200 ரூபாய் கட்டணம் கொடுங்க, ஜிசியா வரி போடுற மாதிரி அவுரங்கசீப் கூட அந்த மாதிரி போட்டிருக்க மாட்டோம்,
இப்ப நமக்கு என்னன்னா அதை கொடுக்கறதுக்கும் இந்துக்கள் தயாராக இருந்த பிறகும் இப்பொழுது அதையும் தடை செய்கிறாங்கிறாங்க.
தடை செய்யறாங்க. அப்புறம் என்னன்னா, நீங்க ஒவ்வொரு மாசம் முன்னாடியே வந்து பர்மிஷன் கொடுக்கணும், அனுமதி கடிதம் கேட்டு வாங்கணும். அனுமதி கடிதம் எழுதி கொடுத்தாச்சு, சரின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இப்ப வந்து வந்த உடனே என்ன பண்றாங்க, அந்த வரக்கூடிய சீனியர் மோஸ்ட் பாவம் 75 வயசு தாத்தா, அவர் கொடையால ஒரு வயிற்றுல குத்தி கெட்ட வார்த்தை பேசி அவமானப்படுத்தியிருக்கார் அங்க இருக்கக்கூடிய பெண் அதிகாரி. அவர் வந்து உடனடியா சஸ்பெண்ட் பண்ணணும்.
இப்போ இந்த கேள்விங்கிறதுனால அடுத்தடுத்து நமக்கு என்னை அறியாமல் கேள்வி வந்துகிட்டே இருக்குது. என்னன்னா, உங்களுக்கு தெரியும், இந்த சிதம்பரம் கோயிலை HRNC capture பண்றதுக்கே அவங்க பயன்படுத்துறது என்னன்னா, அந்த கனக சபையில ஏறி இவங்க பாடுறாரு, ஓதுவார் பாடுறாரு, அதை பாட இவர்கள் அங்க இருக்கக்கூடிய
தீட்சிதர்கள்
தீட்சிதர்கள் தடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தான் வாதம் வைக்கிறாங்க. உடனே அவங்களுக்கு ஆதரவாக தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும்னு சொல்ற அந்த கோஷ்டியும் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கு. இங்க திருவாசக முற்றோதலுக்கு நீ செய்யக்கூடாதுங்கிறதுக்கு யாரும் பேச
இப்ப ஏறு, அப்ப எல்லாம் போலித்தனமானவர்கள் இவங்க எல்லாருமே. உண்மையிலேயே தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும், தமிழில் அர்ச்சனை செய்யப்பட வேண்டும் என்றெல்லாம் போராடக்கூடிய யாருமே இதுக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? அப்ப உங்களோட நோக்கம் வந்து வழிபடக்கூடிய மொழியாக தமிழ் இருக்க வேண்டும் என்பது கிடையாது. தமிழை வைத்து ஒரு பிரிவினை வாதத்தை நடத்தணும், அதுக்கு வந்து இதை ஒரு கருவியா பயன்படுத்திக்கிறாங்க. உண்மையிலே அக்கறை இருக்கணும், இது போராடி இருக்கணும் இல்லையா? அதே குழு உண்மையிலேயே சிதம்பரத்துல அப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் கிடையாது, பொய் பிரச்சாரம். சிதம்பரத்தை வந்து நீங்க சொன்னது அழகா சொன்னீங்க, கைப்பற்றுவதற்காக இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரத்தை நடத்திய அந்த கோஷ்டிகள் இப்ப ஏன் பேசல?
அதனால தமிழகத்திலே எந்த அளவுக்கு வந்து ஹிந்து சமய அறநிலையத்துறை நடத்தக்கூடிய, அது நிர்வாகம் பண்ணக்கூடிய கோயில்கள்ல ஹிந்துக்களுக்கான அடிப்படை உரிமைகள் கூட மறுக்கப்படுகின்றன. மத வழிபாட்டு சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கிறது. அதனால நாம திரும்ப திரும்ப சொல்றோம், இந்த ஹிந்து சமய அறநிலையத்துறை கலைக்கப்பட்டு ஒரு தனிநபர் ஒரு தனியார் வாரியம் மாதிரி இருக்கணும். இப்போ அட்டானமஸ் யூனிவர்சிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அட்டானமஸ் யூனிவர்சிட்டியில என்ன கோர்ஸ் நடத்தணும், என்ன இன்னைக்கு என்ன கிளாஸ் பீரியட், கவர்மெண்ட் தலையிட முடியாது. கவர்னர் வந்து ஒரு வேந்தர், துணை வேந்தர் நியமிப்பார், அதோட முடிஞ்சு போச்சு, அவங்க பார்த்துக்குவாங்க. உள்ள விவகாரங்களை தலையிட மாட்டாங்க. அதே போல இப்போது உள்ள ஹிந்து சமய அறநிலையத்துறை கலைக்கப்பட்டு ஒரு ஆன்மீக பெரியோர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு வாரியம், எப்படி வக்ஃப் போர்டு வச்சிருக்கீங்க அதே போல ஒரு வாரியம் அமைங்க. அந்த வாரியம் முடிவு பண்ணி அவங்க நடத்துற கோயிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போதுதான் ஹிந்துக்களுடைய வழிபாட்டு உரிமைகள் பாதுகாக்கப்படும். ஜெயலலிதா ஆட்சியில் அப்படி ஒரு முயற்சி ஆரம்பிச்சாங்க, அப்புறம் நடுவில் அப்படியே கிடப்பில் போட்டாங்க. அதனால் அது நடக்கணும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். தொடர்ந்து இந்த HRMC-யினுடைய அராஜக போக்கை எதிர்த்து இப்படி போர்க்குரல் கொடுத்து ஹிந்துக்கள் உரிமையை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் நம்முடைய வணக்கங்கள்.
Shree TV நேயர்களுக்கு ஒரு தகவல். இந்த தென்காசி விஷயமாக இந்த 200 ரூபா வசூல் பண்ணதை குறித்து நம்ம டிவியில பேசணும். இதை குறிப்பிட்டு அந்த ஈஓ சண்டை போட்டிருக்காரு. நீ போய் யூடியூப்ல எல்லாம் உங்க விஷயத்தை பேசுறதுக்கு என்னை திட்டுறதுக்கெல்லாம் நீங்க அவங்களுக்கு தகவல் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு. ஆகவே ஸ்ரீ டிவியில பேசக்கூடிய செய்திகள் யாரை சென்றடைய வேண்டுமோ இருக்கிறது அப்படின்னா, ஏன்னா நம்ம நேயர்கள் பல பேரே வருத்தத்தோட பதிவு செய்கிறாங்க, வியூஸ் நிறையா இல்லை போகணும்னு அவங்களும் ஆசைப்படுறாங்க.
சென்று அடைந்து கொண்டிருக்கிறது. ஆமா.
ஆனால் இருக்கக்கூடிய கொஞ்சம் வியூஸும் அதை யாரை சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு போகுது.
யாருடைய காதுகளுக்கு எட்டப்பட வேண்டுமோ அதை எட்டி கொண்டிருக்கின்றது. அதன் விளைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். அதனால நீங்க சொல்றபடி பார்க்கும்போது கொஞ்சம் வியூஸ் இருக்கும்போது இந்த அளவுக்கு வந்து விளைவு வந்திருக்கின்றது என்று சொன்னால், வியூ அதிகமாகும் போது இன்னும் வந்து இதனுடைய வீச்சு அதிகமாக இருக்கும்.
இன்னும்.
அந்த பொறுப்பினை ஒவ்வொரு நேயர்களுக்கும் அதை கொடுத்து அடுத்த செய்திக்கு போகலாம்.